மரணத்திற்குப் பிறகும் இருபது நாட்கள் உடலில் எந்த மாற்றமும் இல்லை. முகத்தில் புன்னகையுடன் இருந்த ஒரு மகான் பரமஹம்ச யோகானந்தரின் வாழ்க்கை ஒரு ஆன்மீக அதிசயம். இந்த வீடியோ உங்கள் மனதை மாற்றும். மரணத்திற்குப் பிறகும் ஒரு மனிதரின் முகத்தில் புன்னகை இருந்தால் அது அதிசயமல்லவா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு மார்ச் ஏழாம் தேதி அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் உலகப் புகழ்பெற்ற யோகி பரமஹம்ச யோகானந்தர் மகாசமாதி அடைந்தார். ஆனால் அதன் பிறகு நடந்த நிகழ்வுகள் உலகையே அதிர வைத்தன. அவரது உடல் இருபது நாட்கள் கடந்தும் எந்த துர்நாற்றமும் இல்லை. தோல் சுருங்கவில்லை. முகத்தில் அமைதியான புன்னகை தொடர்ந்தது. மருத்துவர்கள், மயான அதிகாரிகள் கூட அதிசயத்தில் உறைந்தனர். கிரியா யோகா என்ற சக்திவாய்ந்த தியான முறையை உலகிற்கு அறிமுகப்படுத்திய இவர் ஆட்டோபயோகிராபி ஆப் இ யோகி என்ற நூலின் ஆசிரியர். ஸ்டீவ் ஜாப்ஸ் முதல் ரஜினிகாந்த் வரை பலரை பாதித்த மகான். மரணத்திற்குப் பிறகும் மனிதனை ஊக்குவிக்கக் கூடிய வாழ்க்கை, அதுவே யோகானந்தரின் பெருமை. இந்த காணொளி பிடித்திருந்தால் நமது Phoenix Paravai சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களும் பலனடைய ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.